குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஹார்ட் பீட் மாதிரி ரொம்ப அதீத ஒரு ஆற்றலும் சக்தியும் வாய்ந்த நம்ம குலத்துக்கான நம்ம வம்சத்துக்கான முழு முதற் கடவுளாக குலதெய்வம் அறியப்படுகிறது. குலதெய்வ அருள் இல்லைன்னா ஒரு அருளும் கிடையாது. நிறைய பேர் குலதெய்வம் தெரியாதவங்களும் இருப்பீங்க. அதுக்கான பதிவு ஒரு நாளைக்கு கண்டிப்பாக போடுறேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் இப்போ குலதெய்வம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா நீங்கள் அதை எப்படி வழிபட்டால் இறையருளை வாங்கி உங்கள் வம்சம் அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். இப்போ வர்ற ஜென்ரேஷனில் நிறைய பையங்க பொண்ணுங்க ஐடி ஃபீல்டில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன், வெளியூரில் இருக்கிறேன், வெளி மாநிலத்தில் இருக்கேன்னு சொல்லி குலதெய்வ கோயிலவே மறந்துட்டீங்க. சார், குலதெய்வத்தை நீங்கள் மறந்தீங்கன்னா உங்கள் அப்பா அம்மாவையே நீங்கள் மறந்த மாதிரி. ஏன்னா குலதெய்வம்னா யாருன்னா உங்கள் பாட்டனார், உங்கள் அப்பா, உங்கள் முப்பாட்டனார், அதுக்கு முன்னாடி பாட்டனார், அதுக்கு முன்னாடி பாட்டனார்னு குறைஞ்சபட்சம் ஒரு ஐந்து தலைமுறையாவது அந்த அதிர்வலைகளோடு உங்கள் உறவுகள், உங்கள் ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள், உங்கள் பாட்டனார், முப்பாட்டனார், பாட்டன், பூட்டன்னு சொல்லுவாங்க. அந்த பெரிய மனிதர்கள் எல்லாம் நின்று அந்த இடத்திலே ஆராதித்து வழிபட்ட ஒரு அற்புதமான ஸ்தலம் இந்த பூமியிலே ஒன்று உண்டு என்றால் அதுதான் நீங்கள் வணங்குகின்ற உங்கள் குலசாமி. நிறைய பேர் குலதெய்வம் போயிட்டு வரும்போது சண்டை வர்றது, குலதெய்வம் போயிட்டு வந்து எனக்கு கஷ்டம்தான் வருதுன்னு சொல்றது, குலதெய்வத்துக்கு போகும்போதே வந்து பிரச்சனை பண்ணிட்டு போறது, அங்க போய் சும்மா வெறுங்கையை வீசிட்டு போய் சாமி கும்பிட்டு வர்றது, இதெல்லாம் கதைக்கே ஆகாதுங்க. குலதெய்வம்னா எப்படி தெரியுங்களா? அது ஒரு வேற சக்திங்க. இந்த பிறவியில நமக்கு அதை காட்டி கொடுத்து போயிட்டு இருக்காங்க பாருங்க நம்ம முன்னோர்கள். அவங்கெல்லாம் கடவுள், அவங்கெல்லாம் குலதெய்வத்துக்கு சமம். உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போதுங்க உங்க அம்மா உங்க கூட இருந்து தா கவலைப்படாத கண்ணு, உனக்கு ஒன்றும் ஆகாது சாமி, பார்த்துக்கலாம், நான் இருக்கேன்னு எப்படி உங்களுக்கு சொல்லி ஆறுதல் சொல்லுவாங்களோ அப்படி பேசாம தன் பார்வையால், தன் கருணை பார்வையால் ஒரு மனிதனை ஆசீர்வதித்து ஆராதனை செய்து தன் தோளிலே போட்டு உனக்கு நான் இருக்கிறேன் என்று அந்த குலதெய்வம் ஒரு மனிதனை ஆராதித்து அவரின் கஷ்டங்களை போக்கி ஆறுதல் சொல்லி கஷ்டத்தையும் நீக்குகின்ற இந்த பிரபஞ்சத்தின் பஞ்சபூதத்தின் ஒருங்கிணைந்த சக்தி தான் குலதெய்வம்.